Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் எல்லோரும் நிற்கிறாங்க இன்ஸ்பெக்டரை எதிர்பார்த்துக்கிட்டு. இன்ஸ்பெக்டர் வராரு. வந்தவொடனே அர்ஜுன் கையெழுத்து போட போகிறாரு. அந்த நேரம் வந்துட்டு இவன் ஒரு கொலை கேஸில் வந்து சம்மந்தம் இருக்குது, இவங்களுக்கு வந்து சொத்தை மாற்றி எழுதி கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவர் ரிஜிஸ்டர் உடனே பார்க்குறாரு. அப்புறம் வந்துட்டு இவங்க எல்லோரும் சொல்கிறாங்க அப்படி இப்படி அப்படின்ட்டு, நாங்கள் நம்ப மாட்டோம், இவங்க வீணாக எங்கள் மேலே பழிய போடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அர்ஜுன் குடும்பத்தில் பேசுகிறாங்க. ராகினியும் சொல்கிறாங்க, என் புருஷன் அப்படிலாம் கிடையாது, அவர் கொலை கேஸ்லலாம் அவருக்கு சம்மந்தம் கிடையாது, இந்த குடும்பத்தில் சொத்தை மாற்றி எழுதி கொடுக்குறோன்னு ஏதோ கதை கட்டுறாங்கன்னு சொல்லி பேசுகிறாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் வந்துட்டு இவங்க யாரும் எங்களுக்கு சொல்லலை, சம்மந்தப்பட்டவங்களே சொல்லியிருக்காங்க, வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்ட்டு அந்த வீடியோவை போட்டு காட்டுறாரு. நம்ம கலிவரதனும் அந்த மதனும் பேசியிருக்கிறத அதை பார்த்த உடனே வந்துட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்கள் அப்படின்னோடனே, இது எப்படி நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரில, இந்த கொலைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அப்பையும் சொல்கிறாரு அர்ஜுன். அப்போ வந்து டக்குன்னு என்னன்னாக்கா அதெல்லாம் கிடையாது, வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, அர்ஜுன் தான் வந்து திட்டம் போட்டு கொடுத்துருக்காரு மேகனா கொலைக்கு, அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம், எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் பேசிங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது இன்ஸ்பெக்டருக்கு ஒரு கால் வருது. உடனே சரின்ட்டு வெளியில் போய் பேசுகிறாரு. கமிஷனர் ஃபோன் பண்ணுறாரு, எங்கேயா இருக்க அப்படின்னோடனே, இது மாதிரி ஒரு கொலை கேஸில் வந்துட்டு 2 பேரை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னோடனே, யார் அந்த மேகனா கொலை கேஸ் தானே, அது ஆல்ரெடி வந்துட்டு அது என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும் அப்படின்னா, என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, அர்ஜுனையும் பரமனையும் அரெஸ்ட் பண்ண போயிருக்க, அவங்க 2 பேரும் அதுக்கு காரணம் கிடையாது, அப்படி சொல்ல சொல்லி பணம் கொடுத்துருக்கான் தமிழ், அந்த வீடியோ எனக்கு இருக்குது, என்கிட்ட இருக்குது அப்படி சொன்னோன்னே, என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அந்த கலிவரதன்ட்டையும் மதன்ட்டையும் போய் ஜெயில்லையே போயிட்டு 20 லட்சம் பணம் கொடுத்துருக்கான் அவன், அந்த வீடியோ என்கிட்ட இருக்குது, நான் அனுப்புகிறேன், அதை பாரு, முடிஞ்சால் தமிழை போய் அரெஸ்ட் பண்ணு போ, அது அர்ஜுனுக்கும் அந்த பரமனுக்கும் இந்த கொலையில் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொன்னோடனே அந்த வீடியோவை வந்துட்டு அந்த இன்ஸ்பெக்டருக்கு அனுப்புகிறாரு கமிஷனர். அதை பார்க்குறாரு. தமிழ் வந்து இந்த 20 லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறாருல அந்த வீடியோ. உடனே என்னன்னாக்கா நேராக வந்து என்ன தமிழ் இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, போயிட்டு அங்கே கலிவரதன்ட்டையும் மதன்ட்டையும் பணம் கொடுத்து சொல்ல வச்சிங்களா அப்படின்னோடனே, சார் பணம் கொடுத்தனே தவிர ஆனால் உண்மையை தான் சார் சொல்ல சொன்னேன், உண்மை அதுதானே அப்படின்னோடனே, இது நீங்கள் பண்ணது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் தெரியுமா, அவங்களாவே தான் உண்மையை ஒத்துக்கணும், நீங்கள் பணம் கொடுத்து சொல்ல சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் லஞ்சம் தான், லஞ்சம் கொடுத்து தானே சொல்ல வச்சுருக்கீங்க, இங்கே பாருங்கள் அந்த வீடியோவை அப்படின்னோடனே வீடியோ பார்க்குறாங்க தமிழ் எல்லாம். உடனே அதை ராகினி அர்ஜுன் எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தீங்களா சார், இந்த சொத்தை வந்து என் பேரில் எழுதி கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக எப்படி வந்து பிளான் போட்டு எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள், பணத்தை கொடுத்து சொல்ல வச்சுருக்காங்க அப்படி சொன்னோடனே உடனே வந்துட்டு தமிழை திட்டுறாரு இன்ஸ்பெக்டர், திட்டுறாரு. தமிழ் உங்கள் மேலே நான் எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன், உங்களால் நான் கமிஷனர்கிட்ட திட்டு வாங்குற மாதிரி ஆக்கிட்டீங்க, நீங்கள் ஸ்டேஷனில் வந்து என்னை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இங்கே என்னென்னா ராகினி என்ன தெரியுமா பண்ணுறாங்க, அப்படியே டென்ஷன் ஆயிடுறாங்க. இந்த சொத்துக்காக வேண்டி தானே இது எல்லாமே பண்ணுறீங்க, இப்போ பாருங்கள் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு நேராக கடை கடைன்னு போயிட்டு அர்ஜுன் பேரில் அப்படியே ஒரு செகண்டில் எழுதி கொடுத்துட்டாங்க அர்ஜுன் பேரில். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சொத்தை எழுதி கொடுத்துட்டாங்க. அர்ஜுன் அப்படியே தெனாவட்டாக நிற்கிறாரு, அப்படியே ஜாலியாக. இப்போ வீட்டுக்கு கும்பலெல்லாம் வீட்டுக்கு வந்துருச்சு. கோதையம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஐயோ என் சொத்து கை விட்டு போயிடுச்சே, நான் 30 வருஷமாக சம்பாரித்த சொத்து போயிடுச்சே போயிடுச்சே போயிடுச்சேன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. குடும்பமே எல்லாம் சோக கீதம் பாடிக்கிட்டு உட்காந்துருக்கு. இதை மாதிரி ராகினி இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை, அவசரப்பட்டுட்டாளே அவசரப்பட்டுட்டாளே, ஒரு முட்டாளை நான் ஒரு பொண்ணாக பெற்று வச்சுருக்கேனேன்னு கோதையம்மா அப்படியே புலம்பிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ரொம்ப அழுகுறாங்க. எல்லாருமே ஆறுதல் சொல்கிறாங்க, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, ஏதாவது ஒரு வழி இருக்கும், போயிட்டு வக்கீலை பார்த்து பேசிடுவாங்கப்பா, வேறு ஏதாவது வழி இருக்கான்னு பார்த்து பேசிடுவாங்க அப்படின்னு கோதையும் நடேசனும் வக்கீலை பார்க்க போயிட்டாங்க. இந்த பக்கம் இவங்க எல்லாம் எப்படி என்ன பண்ணுறது, இப்போ வந்து திரும்ப வந்துட்டு அவன்கிட்ட இருந்து அர்ஜுன்கிட்ட வந்து ராகினிகிட்ட இருந்தே வாங்க முடியல சொத்தை, அர்ஜுன்கிட்ட எழுதி கொடுத்தாச்சு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னாங்க, அவங்க அப்பா ஃபோட்டோவுக்கும் அவங்க அக்கா ஃபோட்டோவுக்கும் மாலையெல்லாம் போட்டு சொத்து கைக்கு வந்துருச்சேன்னு எல்லாம் அங்கே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ராகினியை பாராட்டுறாங்க, எல்லாம் ஒன்றால் தான் நடந்துச்சு, இதை மாதிரி மருமக எங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, என்ன தான் அப்பா அம்மா மேலே தப்பாக இருந்தாலும் அப்பா அம்மாவை விட்டு கொடுக்காத பொண்ணுங்களை தான் நான் பார்த்துருக்கேன், ஆனால் வந்து நீ எங்களுக்காக வேண்டி உங்கள் அப்பா அம்மாவை வந்துட்டு நீ விட்டு கொடுத்துட்டு எங்களுக்கு சொத்தை மாற்றி எழுதி கொடுத்துருக்க அப்படின்ட்டு ராகினியை பாராட்டுறாங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா அபி சொல்கிறாங்க, ராகினி நீ பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, அம்மா அப்பா எவ்வளோ கவலைப்படுவாங்க, அவங்க சம்பாரித்த சொத்தை போய் நீ எழுதி கொடுத்துருக்கியே அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்துட்டு அப்பா அம்மா பண்ண தப்புக்கு வந்து இன்றைக்கி தான் நான் வந்துட்டு நல்லது பண்ணியிருக்கேன், அது உனக்கு கூடிய சீக்கிரம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிடுறாங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா வக்கீலை போய் பார்க்க போயிருக்காங்க நம்ம கோதையும் நடேசனும். அங்கே போய் பார்க்க போனோன்னா அவங்க சொல்கிறாரு, வக்கீல் சொல்கிறாரு, அர்ஜுன் பக்கம் மாறிடுச்சா, ஐயோ என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னோன்னா, ஆமாம் அர்ஜுன்கிட்ட மாற்றி எழுதி கொடுத்துட்டா ராகினி அப்படின்னோடனே, இப்போ இது ஏதாவது பண்ணி மாற்றி எழுத முடியாதா அப்படின்னோடனே, ஒரே ஒரு வழி தான் இருக்குது, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து இப்போ சொத்தை வந்து எழுதி கொடுத்தவங்க வந்துட்டு நான் ஏதோ குழப்பத்தில் அன்றைக்கி அந்த முடிவை எடுத்துட்டேன், நான் தெரியாதனமாக மாற்றி எழுதி கொடுத்துட்டேன், இது நான் சுய நினைவோடு நான் சொல்லலை, குழப்பத்தில் தான் நான் மாற்றி எழுதி கொடுத்தேன், இப்போ எனக்கு மாற்றி கொடுக்க எனக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொல்லி ஒரு மனு அனுப்புனாங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து தள்ளி வச்சுருவாங்க. 15 நாள் ஆகும் ரிஜிஸ்டரை மாறுறதுக்கு, ஒருத்தர் பேர்லேருந்து இன்னொருத்தர் பேருக்கு மாறுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குது. இவங்க ஒரு வாரத்துக்குள்ளே வந்து நான் குழப்பத்தில் தான் அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இது ரிஜிஸ்டர் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட வந்துட்டு கேட்டுட்டு வராங்க, ராகினி அந்த ஒரு வாரத்துக்குள்ளே மாறுவாளா அப்படின்ட்டு. இந்த பக்கம் நம்ம அர்ஜுனும் பரமனும் வராங்க. வீட்டில் வந்து வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க கோதையம்மா, தமிழ் எல்லாருக்கிட்டேயும். எல்லோரும் வீரவசனம் பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளவு நடந்து கூட துமுறாக இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் உங்களுக்கு நடு தெருவுக்கு கொண்டாந்து நான் விடாமல் விடமாட்டேன் ஒவ்வொருத்தவங்களும் கதறணும், காசு பணம் இல்லாமல் ரோட்டில் நின்று கதற நிலைமைக்கு நான் உருவாக்குறேங்கிறாரு அர்ஜுன். இப்போ நான் கோடீஸ்வரன், என் மேலே கையை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. திரும்பவும் இவங்க வீர வசனம் பேசிகிட்டு இருக்காங்க நம்ம தமிழ் குடும்பம். கண்டிப்பாக இந்த சொத்தை நாங்கள் திரும்ப வாங்குகிறோம் பாரு, வாங்குகிறோம் பாருன்னு. இப்பயும் ராகினி கையில் தான் இருக்குது. ராகினி மாற்றி சொன்னாதான் அர்ஜுன் பேரில் அந்த சொத்து மாறாது. நம்ம ராகினி தான் வந்துட்டு ஒரு குட்டி சாத்தான். அந்த குட்டி சாத்தான் வந்து எப்படியும் மாற போகிறது கிடையாது. அது எப்போ பார்த்தாலும் அர்ஜுனு அர்ஜுனு அர்ஜுன் விட்டு தொலைஞ்சிட்டு போக வேண்டியது தானே. அதுங்க எதுக்கு கடந்துட்டு அலைஞ்சிட்டு கிடக்குறாங்க? அதான் ராகினி தான் இப்போ இதுக்கப்புறம் தெரிஞ்சிரும்ல அர்ஜுனோட சுயரூபம் என்னங்கிறது. இதுக்கப்புறம் தானே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். தெரிஞ்சு அவங்களாவே புரிஞ்சிக்க போகிறாங்க. இவங்க வேலையை பார்க்க வேண்டியது தானே போய். இதோட இருக்குது தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பாருங்கள். பார்த்துட்டு நான் அன்றைக்கே சொன்ன பாருங்கள், தமிழ் பண்ணது பெரிய தப்பு. தமிழ் வந்து லஞ்சம் கொடுத்து சொல்ல சொன்னது தப்பு. உண்மையை சொல்கிறவன் தானாக சொல்ல போகிறான். அவனுங்களுக்குள்ளே சண்டை வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவனே சொல்லணும். இவர் போய் ஜெயிலில் போய் பார்த்து, அதுவும் ஜெயிலுக்குள்ளே போய் ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுக்குறது எவ்வளோ பெரிய தப்பு. லஞ்சம் கொடுத்து நீ சொல்லு அர்ஜுன் மேலே பழியை போடுன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய தப்பு. நான் சொன்ன பாருங்க அன்றைக்கி தமிழ் பண்ணது தப்புன்னு. கரெக்டாக இன்றைக்கி அதே தப்பாக வந்து முடிஞ்சிருச்சா? இதுதான் என்றைக்குமே நம்ம வந்துட்டு ஆயிரம் தான் அடுத்தவங்க தப்பு பண்ணாலும் நம்ம நேர்மையில் வந்து தவறக்கூடாது. அவன் சொன்னால் சொல்லிட்டு போகிறான், சொல்லாமல் போனால் போகிறான். நம்ம போயிட்டு பணத்தை கொடுத்து சொல்ல வச்சது வந்து இப்போ அது தப்பாக முடிஞ்சிருச்சு. இதோட இருக்குது தமிழும் சரஸ்வதியும். பார்க்கலாம் திரும்ப ராகினி மனசு ஒரு வாரத்துக்குள்ளே வந்து ஏதாவது நடந்து மனசு மாறினாதான் பார்க்கலாம். அது என்ன தான் இருந்தாலும் ராகினி வந்து மாற போகிறது கிடையாது. பார்க்கலாம் என்ன நடக்குது இந்த ஒரு வாரத்துக்குள்ளே. ஒரு வாரத்துக்குள்ளே ராகினி மாற்றி எப்படி பேச போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.